வெண்ணெய் எடுக்கலாமா? பியூர் பசும்பால் தயிர்லேருந்து வெண்ணெய் எடுப்போம். இந்த மாதிரி நல்லா இழுத்து ஆற்றிக்கிட்டே இருக்கிறது தான் என்னோடய ஈஸி டெக்னிக். இந்த மாதிரி ஆற்றிட்டே இருக்கும் போது சைட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நுர ஃபார்ம் ஆகி வெண்ணெய் திரண்டு வரும். ஸோ அதை அப்படி எடுத்துட்டு லேசாக ஐஸ் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த எக்ஸ்ட்ரா கேர்டெல்லாம் வந்து போயிட்டு நம்ம கையில் வெண்ணெய் மட்டும் நிற்கும். இந்த மாதிரி அதை இன்னொரு ஐஸ் வாட்டரில், ஃப்ரெஷ் ஐஸ் வாட்டரில் போட்டுடணும். ஸோ அகைன் ரிப்பீட் பண்ணணும். இந்த ப்ராசஸை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். நான் இந்த மாதிரி கையில் ஆற்றுற டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுவேன். மிக்சியோ வேறு எந்த டெக்னிக்கோ போடுறதில்ல. இதுதான் ஈஸியாக இருக்கும். சுற்றி அழகாக வெண்ணெய் வந்துருச்சா, அதை அழகாக எடுத்து அகைன் வாஷ் பண்ணி ஒரு நல்ல ஐஸ் வாட்டரில் இந்த மாதிரி போட்டோன்னா பியூர் வெண்ணெய் ரெடி.